கைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா night tandoori chicken barbeque guys. பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டே நம்ம ஃப்ரெண்டு வந்து சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டான். இவனை அன்னைக்கு சமையலை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் இவன் ஒரு பெரிய சமையல் மாஸ்டர். பாருங்க கைஸ், ஜம்முனி கழுவாம பார்த்தீங்களா,
பாத்திரம்
இறச்சி ஜம்முனி கழுவி முடிச்சாச்சு. கழுவி முடிச்சாச்சா? எப்படி கழுவிட்டியா?
போதும். நீ ஒரு பாத்திரத்தையும் வாங்கிட்டு
பாத்திரம் உள்ள இருந்து எடுப்போம். ஜம்முனி கழுவு மாப்பிள்ளை, ஒரு தூசி இல்லாமல் கழுவிடு. ஆனால் அவனை அடுத்து வர ஆரம்பிச்சாச்சு, அவன் இன்னும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
யாரு வயல
சிவா பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ளே போட்டு தான் மசாலாவை வரச போகிறோம் இந்த பக்கெட்டுக்குள்ளே. இப்போ ஒரு ஒரு கோழியாக வெட்டிட்டு இருக்கோம். தப்பாக வெட்டிட்டு வாங்கிட்டு வந்துட்டானு கைஸ்.
சிவா
தப்பாக வெட்டிட்டு வாங்கிட்டு வந்தது இந்த பையன் தான். ஒன்றுமே தெரியாது கைஸ் இவனுக்கு.
ம் சும்மா வெட்டு தெரியாத அவனுக்கு வை
வயல உள்ள வயல கைஸ் பார்த்தீங்கனாலே செம்மையாரு அறுக்கவும் தெரியாது கைஸ் இவனுக்கு.
ஒன்றும் இல்லை, நான் அதில் இருக்கேன், நீ போயிட்டு.
கரெக்டாக
கை இருக்குல்ல.
கைய
கை அங்கே தானே இருக்கு. பாருங்க கைஸ், அண்ணா நெஞ்சோரமா பாட்டெல்லாம் பாட்டாங்க கைஸ்.
ம்
போடு உள்ள போடு.
அடுத்தே வை வரேன்.
செம்மையா அருளாத எப்படி அங்கே போய்க்கிறது
போதும் அறுத்தாச்சுடா. இல்ல எங்க வேறு
கைஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்ள சிக்கன் மசாலா. இது என்னது?
பத்தல படி நான் போடு இந்த அப்படி
வத்தல் வத்தல் பொடி கைஸ் தான்.
சிக்கன் சில்லி மசாலா.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஏதோ வத்தல் பொடி மட்டும் கொஞ்சம் குறைச்சு போடு. வத்தல் பொடி கொஞ்சம் குறைச்சு போடல ராஜா.
வாழ
இல்லை கைஸ் போகல, சும்மா இல்ல ராஜா.
லாஸ்ட் வச்சு தேவைப்படும்.
மசாலா எல்லாமே போட்டுட்டோம். அடுத்து முட்டை அடிச்சு ஊற்ற போகிறோம் கைஸ். அடி
இல்ல
கைஸ் ஜம்முன்னு அடிச்சு கொடுத்தா பத்திலா கைஸ். அடுத்த கடைசி பார்த்தீங்கன்னா உப்பு எடுத்து உள்ள போட ஆரம்பிச்சிட்டோம், மலைச்சாரல் போல செல்ல கைஸ்.
முட்டை
கடைசி பார்த்தீங்கன்னா இறைச்சி நம்ம ஃப்ரெண்டே விரச ஆரம்பிச்சிட்டா. விரசடா வரல எல்லா கோழியும் உள்ளே ஜம்முனி படது போல வரசுமாப்ளே. டி மசாலா ஜம்முனி பிடிச்சிருக்கா எப்படி? காட்டு சமையல்லாம் அப்படி இப்படி தான் இருக்கும்.
எல்லாத்தையும் போட்டு ரசுறாங்க.
கோழி மசாஜ் பண்ணி விடா.
பிடிக்கணும் நம்மள.
டி மாப்பிள்ளை செம்மையா விரசல,
இல்ல ஃபர்ஸ்ட்
இன்னும் விரசவும் தெரியல கைஸ்.
ஒவ்வொரு கோழியா
பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான் இன்னைக்கு சமையல் மாஸ்டர். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்காங்க கைஸ் அம்மிக்கல்ல. பாத்தீங்களா, இந்த காலத்துல யாராவது இப்படி அம்மிக்கல்ல அரைப்பாங்களா? அது ஒரு பையன் அரைப்பானா? நம்ம ராஜா அரைப்பாங்க கைஸ். அரைக்க தெரியுமா எப்படி?
ம் அவ்வளோதான் அவ்வளோதான்.
தெரியாதோ? அவள அவன் நல்லா அரைச்சாம்ல கார்த்தி.
யாரு அவனும் அங்கே இருக்கான்.
கைஸ் உங்களுக்கு அம்மியில அரைக்க தெரியுமான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
அப்படியே அரைச்சி போவான். இதான் விட்டேன்.
கைஸ் ஜம்முன்னு அரைச்சாச்சு கைஸ். பாத்தீங்களா? அரல அரல போதுமா? போதுங்களா? அப்படி எடு.
என்ன தட்டு?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டுலாம் போட்டாச்சு. இது அது கூட சேர்த்து போட்டு தான் விரசணும். ஒரு பாக்கெட்டு தயிரையும் எடுத்து உள்ளே ஊற்றியாச்சு. இதை போட்டு நல்லா விரசின பிறகு கிரில்ல ரெடி பண்ணிட வேண்டியதான். தந்தூரி barbeque.
எலுமிச்சை வாங்களா?
எலுமிச்சம்பழம் என்ன இருக்குல்ல சைடில் காய்ஸ்.
இல்லை, இன்னும்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் புளிச்சு ஊற்று. ஆ ஊற்று
புளி போடலண்ணா.
ஊற்றுல ஃபாஸ்ட்டாக.
சரி, அப்படியே
சரி விரசு நம்ம விரசு நம்ம விரசு கைஸ்.
அப்படியே எடுத்துடலாம். புளி
அப்புறம் பார்த்தீங்கன்னா இறைச்சி மறுபடியும் நல்லா விரச ஆரம்பிச்சிட்டோம். விரசிட்டா ஐயா நல்லா பிடிச்சிருக்கா? எப்படி மிளகா பிடிச்சிருக்கா?
ஜம்முன்னு பிடிச்சி
கீழே அடக்குதான் தூக்கி போடல, மேலே எல்லாத்துலேயும் படது போல் விரசு.
இஞ்சி பூண்டே முதலே வேறு செஞ்சோம்னா ஜம்முன்னு வந்துருங்க.
இஞ்சி மட்டும் தானே
ம்
ஜம்முன்னு மிளகு பிடிச்சிட்டு நினைங்க கேட்டியா.
ம் ஜம்முன்னு பிடிச்சிட்டு.
பார்த்தீங்கன்னா மைனஸுக்கு முட்டை அடித்து உள்ளே ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு முட்டை உள்ளே போட்டிருக்கோம் கைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு ஒரு நாலு போட்டிருக்கோம். அப்புறம் நல்ல மிளகு போடணும் கைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மிளகு, அப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தையும் உள்ளே புளிஞ்சு ஊற்றணும். எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு ஊற்று. ஆ போதும் போதும் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீனி உள்ளே போட்டாச்சு. ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். அப்புறம் உப்பு கொஞ்சோண்டு போடணும் கேட்டியா கைஸ். எல்லாமே உள்ளே போட்டாச்சு. இனிமேல் எடுத்து அடித்தோம்னா மைனஸ் ஜம்முன்னு ரெடி ஆகி வந்துடும் கைஸ். கைஸ் மைனஸ் பார்த்தீங்கன்னா தர மாட்டு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ கட்டியாக இருக்கு நீ. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் தீர்ந்து போச்சு, கூட வந்து கட்டியாட்டம் ஆக்கியிருக்கலாம். சரி இருக்கட்டும், ரொம்பவே தண்ணியாக தண்ணியாட்டெலாம் இல்லை, கட்டியாக தான் இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மைனஸ் அடித்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஒரு சின்ன டப்பாலாம் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா கிரில்லுக்கு தேவையான விரவு எல்லாமே பறக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா நம்ம ஃப்ரெண்டு தான் கைஸ் வேறு பற சாக்குக்குள்ளே பறக்கி வச்சுட்டு இருக்கான். இதை வச்சு இதை வச்சு கவருக்குள்ளே பறக்கி வச்சுட்டு இருக்கான். எங்கள் தாத்தா வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இனிப்பே கிரில்ல போட்டு வேண்டியதான். மணியை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு. என்ன எப்போ போட்டு சாப்பிட போறேனே தெரில. கிளம்புமா எப்படி?
இதை எவனாவது கொண்டு வாங்களேன்.
ஆ
இல்லை இது அவன்கிட்ட பைக்கில் கொடுத்து விடல கூட்டில் ஃபாஸ்டா
ஏ ராஜா,
ஆ யாரு நீ யாரு பைக்கில் யாரு? அவனை எவனா கொண்டு வருவானா?
குடு குடு.
அப்படியே வச்சு.
டேய் கம்பியெல்லாம் என்ன இருக்கு?
ஆ சரி.
ஏய் கவர் மைனஸையும் அந்த கவரையும் எடுத்துருவானே.
இல்ல கம்பி என்ன இருக்கு?
இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன், அந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ.
இவ்வளோ இருக்காது. பத்துட்டா
தீ பிடிச்சிட்டா
வாய்ப்பே இல்லை.
ஏய் பத்து
<laughs> பாய் தீ போடல இதுக்கு பத்ததுக்கு தான்.
இது எப்படி பத்தும்?
அதான் நீ ஃபஸ்ட்டு அங்கே ஒரு தீ அது அங்கே ஃபஸ்ட்டு பத்தி முடிக்கட்டு, அதுக்கப்புறம் வச்சாலும் கரெக்டாக இருக்கும்.
இந்த வீடியோல வருவானடா.
போடாத.
இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிளேயர் கைஸ்.
பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ஏலத்தில் எடுத்துருக்க தமிழ் தலைவாசில். இந்த மூணு கோடி ஏலத்தில் எடுத்துருக்காங்க தமிழ்.
ரொட்டிலாம் இருந்தாதான் ஃபேமஸ் ஆவான். ஃபேமஸ் நீ ஆகுவ. அவன் இங்க எங்க இருக்க வேண்டியவன் இங்க இருக்கான். டக்கு முத்துராமன் தான் இப்ப இப்ப அடிச்சு விளாண்டதை பத்தி.
கைஸ் பார்த்தீங்கன்னா என்னது தீ போடுறதுக்கே ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆயிட்டு கைஸ். பார்த்தீங்களா?
ஆ
வீட்டில் இருந்து ஃபோன் அடிச்சு கூட வீட்டுக்கு வேலை.
புரியல.
சின்ன பையன் கைஸ் இவன். கைஸ் இங்கே நிறைய நேரம் ஆகுது கைஸ். பார்த்தீங்கன்னா எல்லாருமே
ஆ
இந்த மட்டை வச்சதுதான்
தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு கைஸ்.
ஏ போ போ, அது கூட எதுவும் வேற எடுத்து வச்சிருக்காங்க.
இனி ஒன்றும் பண்ண முடியாது கைஸ்.
பையன் மழைக்கு
நைட்டு மணி எத்தனை? பன்னெண்டு மணி ஆகிட்டா?
பத்தே ஏழை.
பத்தே ஆகிட்டா?
யாரோ மட்டும் ரெண்டு
சரி கைஸ், இனிமேல் தீயை பற்ற வச்சுட்டு கிரில்ல போட வேண்டியதான் கைஸ்.
இது கிடையாதா?
இப்போ தான் தீ வந்து ஜம் ஜம்னு எரியுது கைஸ். பார்த்தீங்கன்னா சிக்கன் ஜம்முனி வெந்திருக்கு, வெந்துட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கைஸ். ஏன்னா தணல் ரொம்ப வரல. ஆனால் சிக்கனை பார்த்தீங்கன்னா ஜம்முனி வந்துருக்கு கைஸ். ஜம்முனி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? நம்ம ஃப்ரெண்டு தான் வீசிட்டு இருக்கான். சளிலாம் இருந்ததுன்னா அப்படியே பறந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தந்தூரி சிக்கனை பார்த்தீங்கன்னா ஜம்முனி வந்துருக்கு கைஸ். பார்த்தீங்களா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஜம்முனி வந்திருக்கு. என்ன சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன நிறைய போட வேண்டியது இருக்குது. இப்போ ஒன்று தான் ரெடி ஆகிருக்கு.
பல பழனி இருக்குவா.
பல பழனி தெரியுங்களா
சுட்டதுல
கைஸ்? பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ரெண்டாவது கோழி எடுத்து வச்சாச்சு கைஸ். போடுவா மலையாளி போடுவு கைஸ். பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த ஈரெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஈரலையும் பார்பிக்யூ போட்டு சாப்பிட்றதுக்கு வரிசையாட்ட அடிக்க வச்சிருக்கோம் கைஸ். அடுத்த ஒரு கிரில்ல பார்த்தீங்கன்னா தந்தூரியை பார்த்தீங்கன்னா ஜம்முனி வெந்து வந்தாச்சு. வந்துட்டா எப்படி ஜம்முனி குத்தி விடுவோம் அப்படி.
இன்னும் கொஞ்சம் இதாகணும்.
கைஸ் டைம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
வாயிட்டு ஊத்துனேன்.
இல்லை ஊர்ல காணும் தள்ளு. லாஸ்ட் கிரில்லு ஜம்முனி வந்துட்டு இருக்கு கைஸ்.
இல்ல இல்ல கார்த்தி மாத்தி போடல.
மாத்தம் கத்திக்குள்ள கொண்டு கை வைக்காதன்னு.
இல்லை கைஸ் நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் சாப்பிட தொடங்கியாச்சு. மைனஸ்லாம் முக்கிய அப்படியே ஒரு கடி கடிச்சா எப்படி அவ்வளோ எப்படி நைட்டு பன்னிரெண்டு மணி கைஸ்.
பேய் வருங்க.
சரியான சாப்பாடு. பையன் வரேன் எல்லாம் வரேன். இப்போ ஜன்னலாம் அடிக்கும் பாரு. இல்லை எப்படிலாம் இருக்கு டேஸ்ட் எல்லாரும்?
லைட்டானா டனல் மட்டும் போட்டு வச்சிருந்தா ஜம்முன்னு இருந்திருக்கும். இல்லை கார்த்தி, டேஸ்ட் எப்படி?
நான் சொல்ல.
ஆ லே ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி அம்மா எல்லாம் பாட்டே கிளப்புறாங்க காய்ஸ். காய்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே தீந்துருன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா?
அவன் எங்க?
சரி எப்படி ரொம்ப பெருமையா இருக்கு. வேற லெவல்ல இருக்கா? எப்படி இருக்குல்ல டேஸ்ட்டு? கைஸ் எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. நம்ம இப்பதான் சாப்பிட போறோம். ஒரு இடந்தால சீரா போய் போட முடியாது, ஒரு ஆள் தான் போட முடியும்.
டக்ளஸ் டக்ளஸ் முழுங்க வீடியோ
பன்னிரெண்டு மணிக்கு ஆயிட்டு கைஸ். இப்போதான் ரெடி ஆகி முடிஞ்சு. டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது.
மாப்பிள்ளை ஹிந்திக்காரன அந்த ஹிந்தி வீடியோ தான் போட்டு விட்டுறேன்.
எங்கேயோ போக போகிறோம்.
தந்தூரி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சாப்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, ஒன்று விடாமல் சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தரமாக இருந்து கைஸ். கடைசி இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு கைஸ். சமையல் ஜம்முனி போட்டு முடிச்சாச்சு கைஸ். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.